இது லூர்து மாதா பாட்டில் உள்ள புனித அந்தோணியார் சிற்றாலயம். கடல் சீற்றத்தின் போது அதனுடைய ஆலயத்தின் முன்பகுதியில் இருந்த குருசடி வரைக்கும், குருசடியை தாண்டி கூட தண்ணி வந்திருக்கிறது. அதனால் இந்த குருசடி சற்று சேதமடைந்திருக்கிறது. இது பேசாலையினுடைய பீச் அடி என்று சொல்லப்படுகின்ற இடம். கடல் சீற்றத்தினால் அனைத்தும் சேதமாகப்பட்டுள்ளது. பல வாடிகள் துவம்சம் செய்யப்பட்டுள்ளது. இன்றிலிருந்து மூன்று தினங்களுக்கு முன்பாக ஆர்ப்பரித்த கடல், கடும் சீற்றத்தோடு காணப்பட்ட கடல் முப்பது பதின் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மீண்டும் அமைதியடைந்திருக்கிறது. அதனால் பாதுகாப்பாக எருக்கலம்பட்டி கடல் ஏரிக்குள் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டிருந்த எமது படகுகள் ட்ரோலர்ஸ் மீண்டுமாக எமது துறைக்கு கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று சனிக்கிழமை, நாளைய தினம் இன்று பின்னேரம் ஒருவேளை வழமைக்கு திரும்பினால் அவர்கள் இரவு தொழிலுக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். அதையொட்டி அவர்கள் தங்களுடைய ட்ரோலர்களை மீண்டுமாக Pesalai துறைக்கு இப்பொழுது கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு சூரியனை காணக்கூடியதாக இருக்கிறது. இது அமரர் பொபியினுடைய வாடி. கடல் சீற்றத்தின் போது அதனுடைய அத்திவாரம் சேதமாகப்பட்டு அதனுடைய பக்கச்சுவர்கள் இடிபாடு அடைந்துள்ளது. இந்த அத்திவாரம் வரைக்கும் கடல் சீற்றத்தின் போது கடல் அலைகள் வந்து சென்றிருக்கின்றன.
ஒரு கிழமையின் பின் கடல் பழைய நிலை அடைந்ததால் மீனவர்கள் தங்களுடைய அன்றாட காரியங்களை ஈடுபட இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிகமான படகுகள் ட்ரோலர்ஸ் மீண்டும் துறைக்கு வந்திருக்கிறது. இன்றிரவு தொழிலுக்கு போறக்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதை சொல்றது குட்டிக்கடல், குட்டிக்கடல் போடு போட்டிருக்குன்னு சொல்றது. அதாவது கடல் அலையினுடைய சீற்றத்துக்கு பிறகு இவ்வாறான நிலைகள் தோன்றுவது இயற்கை. வேளாங்கண்ணி சிற்றாலயம் கடல் சீற்றத்திலிருந்து தப்பித்திருக்கிறது.